அனைத்து யூடியூப் நண்பர்களுக்கும் அனைத்து ஃபேஸ்புக் நண்பர்களுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோட உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோவில் வந்து நாங்கள் ஒரு ஐஃபோனை வந்து நாங்கள் விற்க போகிறோம். ஆனால் அந்த விற்கக்கு முன்னே எங்கள்கிட்ட ஐ நாங்கள் வச்சு பாவிச்ச ஐஃபோனில் வந்து ஏற்கனவே எங்கள்கிட்ட டெலிஃபோன் நம்பர்ல இருந்து எங்களுக்கு தேவையான இதில் வச்சு நாங்கள் பாவிச்சிருப்போம். அதை வந்து நாங்கள் விற்கல மற்றாக்கள் இந்த கையில் போய் சேராமல் நாங்கள் வந்து அதை முற்று முழுதாக எப்படி அந்த ஐஃபோனை மீண்டும் புது நிலைமைக்கு கொண்டு வர்றது என்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது புது நிலைமைன்னு நான் சொல்ல வரேன் என்னென்னா, ஒன்றுமே உங்கள் உங்களோட டெலிஃபோன் நம்பரோ இல்லை உங்கள் நீங்கள் பதிஞ்ச அற்றோ இல்லை ஒன்றுமே இல்லாமல் அழித்து ஒரு புதுசாக ஒரு பேக்கெட் பேக்கெட்டில் நாங்கள் உடை கேட்கல முதல் முதல்ல எப்படி நீங்கள் ஐஃபோன் எடுத்து எடுத்தீங்களோ அந்த நிலைமைக்கு எப்படி கொண்டு வரன்றதான் பார்க்க போகணும். அப்போ அது அதை நாங்கள் விற்க முன்னே அதை செய்துட்டு விற்றோம்னா எங்கள்ட எங்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பு கூட பாதுகாப்பு எங்கள்ட டெலிஃபோன் நம்பரை வந்து மற்றாக்கள் கையில் போகாது. எங்களுக்கு எங்கள்ட சில நேரத்தில் நாங்கள் ஐஃபோனால் பேங்க் கார்ட்டால் பேங்கில் காசெல்லாம் பே பண்ணி கூட இருக்கலாம். அப்போ அப்படியான ஆட்டுகள் எல்லாம் வெளியில் போகாமல் நாங்களே எங்களை எப்படி புல்லாத நாங்கள் அழிக்க முடியும்ன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ இதில் வந்து நாங்கள் இது வந்து ஐஃபோன் நார்மலாக எல்லா ஐஃபோனும் ஒரே மாதிரி தான் கிட்டத்தட்ட. இது வந்து iPhone five S, iPhone அஞ்சு எஸ் வந்து இது நாங்கள் இதில் வந்து இதில் செட்டிங் இருக்குது, அதாவது அயன் செல்லுங்கன்னு இருக்குது. அந்த அந்த செட்டிங்ன்றதுக்கு போகிறோம். ஸோ இந்த செட்டிங்கன்ற இதில் நாங்கள் இப்போ அந்த செட்டிங்கின்ற இதுக்கு போன அப்புறம் அதுக்குள்ள அதுக்கு பிறகு இதில் பார்த்தீங்கன்னா ஆல்கமைனான்னு இருக்கும். அந்த ஆல்கமைனா அந்த அதை அமர்த்தினாங்க. அதில் அமர்த்திட்டு அதுக்கு பிறகு நாங்கள் நல்லா கீழே உருட்டி கொண்டு போவோம். கீழே உருட்டி கொண்டு போனோம்னா இதில் வந்து சுருக் செச்சன் இருக்குது. அப்போ அந்த சுருக் செச்சனை வந்து நாங்கள் அமர்த்துவோம். சுருக் செச்சனை அமர்த்தின அப்புறம் இதில் வந்து கன வகையான அந்த கன வகையாக நாங்கள் வந்து அதை பின் அதாவது முற்றிலும் பின்னோக்கி செல்ல முடியும். அதாவது கனவையான விஷயங்கள் இருக்குது. இதில் வந்து ஒன்று வந்து தனியாக உங்களோட நீங்கள் செட்டிங் பண்ணி வச்ச விஷயங்களை த எடுக்க எடுக்க முடியும் பின்னோக்கி. அடுத்தது நெட்ஸ் அண்ட் சொல்லுங்க, அதை வந்து நாங்கள் நெட்ஸ் அந்த நெட்ஸ் வேக்கை வந்து நாங்கள் பின்னோக்கி எடுக்க முடியும். அதே மாதிரி இந்த கீபோர்டில் நீங்கள் வேர்ட்டை உங்களோட வேர்ட்டை புக் நீங்கள் கொடுத்த tamil எழுத்துக்களோ அதில் வந்து நாங்கள் முற்றிலும் வெளியே எடுக்க முடியும். அதே மாதிரி அந்த கோம்பில்சியம் வந்து அதில் இருக்கிற விஷயங்கள் அப்படி ஒவ்வொன்று அந்த ஒவ்வொரு ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு கிளைகிளையான விஷயங்கள் நாங்கள் பின்னோக்கி எடுக்க முடியும். இப்போ வந்து நாங்கள் வந்து இந்த ஐஃபோனுக்குள்ளே நாங்கள் ஃபுல்லாக பதிஞ்சு வச்சது, அதாவது நாங்கள் டெலிஃபோன் நம்பர்லேருந்து எல்லாம் முற்றிலும் எல்லாத்தையும் வலிக்கிறோம்டா. இதில் இன்ஹால்ட் ஐன்ஸ்டைலும் லோஷன் நடக்குது, இந்த ரெண்டாவது நடக்குது. அந்த ரெண்டாவது நாங்கள் வந்து அதை அமர்த்துறோம். அதை அமர்த்தினோடனே கீழே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக தெரியும் iPhone löschen என்று விழும். இப்போ அந்த iPhone லோஷனை நாங்கள் வந்து அதை அமர்த்துறோம். அதை அமர்த்தி போட்டோம்னா திருப்பி என்ன ஒருக்கா கேட்கும். அதாவது நீங்கள் நூறு வீதம் முடிவெடுத்துட்டீங்களோ அழிக்கத்தான் போகிறீங்கன்ட்டு. ஏனெண்டா ஒரு அழிச்சா திருப்பி அதை எந்த ஒரு இதையும் திருப்பி எடுக்க முடியாது. அதால் திருப்பி கேட்கும். திருப்பி ஒருக்கா கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக iPhone அழிக்க துவங்குது. அப்போ இந்த அழிக்கிற அழிக்கிற ஸ்பீட் வந்து நீங்கள் எவ்வளோ ப்ரோக்ராம் வச்சிங்களோ அவ்வளோ அதுக்கேற்ற மாதிரி இந்த ஸ்பீட் இருக்கும். நல்லா கூட நீங்கள் பதிஞ்சு கூட படங்கள் கூட அட்டுக்கள் அப்படி ஒன்றும் கூட இருந்துச்சா இருந்தால் அது கொஞ்சம் நேரம் எடுக்கும் அதை அழிக்கிறதுக்கு. மற்றபடி குயிக்காக முடிஞ்சிடும். ஓகே, இதுக்கு பிறகு நீங்கள் அழிச்சு முடிஞ்ச அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி புதுசாக iPhone வாங்கினீங்களோ அதே அதே நிலைமையில் வந்து நிற்கும். ஸோ இப்போ வந்து அழித்து திருப்பி திருப்பி ஸ்டார்ட் பண்ணுது iPhone வந்து. இப்போ வந்து நாங்கள் இந்த இதை இதை பார்த்தீங்கன்னா நாங்கள் புது புது முதல் முதல் iPhone பொட்டியிலேருந்து வெளியில் எடுக்கல எப்படி இருந்துச்சோ அந்த நிலைமைக்கு நாங்கள் அந்த iPhone ஐ கொண்டு வந்துட்டோம். இப்போ நாங்கள் இனி முதல்ல இருந்து நாங்கள் எல்லாம் செய்யணும். எல்லாம் மொழியில் மொழியை செலக்ட் பண்ணி அப்படியே ஒன்று ஒன்று நாங்கள் செலக்ட் பண்ணி கொண்டு போகணும் முதல்ல இருந்து. இனி நீங்கள் வந்து உங்களோட iPhone ஐ வந்து முற்று முழுதாக நீங்கள் விற்கலாம். ஒரு ஒரு பயம் இல்லை. உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட ஒரு டெலிஃபோன் நம்பரோ இல்லை ஒரு அட்டோ இல்லை உங்களுக்கு உங்களோட பொருள் உங்களோட ஒரு டேட்டாயும் மற்றவங்க கையில் போய் சேராது. நீங்கள் இதை விக் ஒரு பயம் இல்லாமல் விற்க முடியும். ஓகே, நன்றி. iPhone விற்கிறாக்களுக்கு இந்த வீடியோ கூட பிரயோஜனப்பட்டிருக்கும். ஏன்னா நீங்கள் எப்படியும் iPhone இப்போ எல்லோரும் பாவிக்கிறாங்க. ஒவ்வொரு நேரம் iPhoneகள் புதுசாக வேறு வேறு பழசை விற்று விற்று புதுசாக வாங்குறாங்க. அப்போ நாங்கள் விற்கல சில பேருக்கும் இந்த விஷயங்கள் தெரியாட்டி நாங்கள் அழிக்காமல் விற்று விடுறது. ஆனால் அழிக்காமல் விற்க உங்களோட டேட்டாக்கள் எல்லாம் மற்றவங்க கையில் போய் அது உங்களுக்கு அது ஆபத்தான விஷயங்களையும் கொண்டு வரக்கூடிய சாத்தியக்கூறு இருக்குது. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனப்படும் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு வீடியோட உங்களை சந்திப்போம்.